Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Sonalika 50 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1000 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதான் சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் 50 HP. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர், ஹூக் பெட் இதெல்லாம் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. வண்டியில் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து ஒரு 70 to 80% நல்ல தெளிவான கண்டிஷனில் ஓடிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் சேல் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். 5 கொத்து கலப்பையும் அது அப்புறம் டெய்லர் ஒன்றும் அவைலபிளாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டும் எங்கே டிராக்டர் ப்ளஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Udumalaipettai அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் ப்ளஸ் அதோட எக்யூப்மெண்ட்ஸோட ப்ரைஸ் ரெண்டும் சேர்த்தி 7 லட்சம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டி ட்ரையல்ஸ் பார்த்துட்டு அனுசரித்து விலை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் 4 வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸை மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.